ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்கே போகிறோம்னா ஒதியத்தூர் முருகன் கோவில். ஆமாங்க, இந்த கோவில் மகத்துவம் அறிந்துதான் அன்றைய காலகட்டத்தில் மறுமலர்ச்சி படம் ஒரு பாடலுக்கு இங்கே ஷூட்டிங் எடுத்தாங்க. அந்த படம் தற்பொழுது வரை மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறது. இந்த கோவிலின் மகத்துவத்தை பற்றி அந்த கோவில் நிர்வாகியிடம் தெரிஞ்சுக்க தான் நாம இப்போ போகிறோம். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அருகில் உள்ள ஒதியத்தூர் கிராமத்தில் மலை மீது அமைந்துள்ள பழமையான ஆறுபடையப்பன் முருகன் கோயில் பிரசித்தி பெற்றது. சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்ட இக்கோவில் தைப்பூசம் போன்ற திருவிழாக்களுக்கு பெயர் பெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரத்தை அடுத்த ஒதியத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. தைப்பூச திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அரசு வேலை கிடைக்க மற்றும் பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்ற பக்தர்கள் இந்த பழமையான ஆலயத்திற்கு வருகிறார்கள். மலைக்கோவிலாக இருப்பதால் பக்தர்கள் படிகள் வழியாக ஏறி சென்று முருகப்பெருமானை தரிசிக்கலாம். இக்கோவில் அந்த பகுதியில் உள்ள மிகவும் பிரபலமான முக்கியமான முருகத்தலங்களில் ஒன்றாகும். ஆறுபடை முருகப்பெருமானுக்கும் இங்கு தனித்தனி பீடம் அமைத்து வழிபட்டு வருகிறார்கள். இங்கு வந்து வேண்டினால் குழந்தை பாக்கியம், திருமண தடை, கல்வி, திருடு போன பொருட்கள், சொத்து, கணவன் மனைவி பிரச்சனை போன்ற எண்ணற்ற குறைகளுக்கு ஆறு செவ்வாய்க்கிழமை வந்து சென்றால் நிவர்த்தியாவதாக கூறுகிறார்கள். இந்த கோவிலில்தான் அந்த காலத்தில் மறுமலர்ச்சி படத்தில் ஒரு பாடலுக்கு ஷூட்டிங் எடுத்தார்கள். அந்த படம் அந்த காலகட்டத்தில் ஹிட் ஆனதையும் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த கோவிலின் மகத்துவத்தை பற்றி அந்த கோவிலின் நிர்வாகி விளக்கமாக கூறுவார்.
இங்கே கோயில் கிடையாது. அந்த கோபுரத்தில் ஒரு வேல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அங்கே ஆரம்பத்தில் நட்டது. அது வேல் நடும்போதெல்லாம் நான் இங்கே எதிர்த்தால ஸ்கூல் இருந்துச்சு, மலடியார் ரோட் பக்கம் எலிமெண்ட்ரி ஸ்கூல், அதில் படிக்கிறேன் நான். நான் மூணாவது படிக்கும்போது அது வேல் நடுறாங்க. இப்போ எனக்கு வயசு எழுபத்தொன்று, நீங்கள் கணக்கு போடலாம். அப்போ நடுறாங்க. நான் வேடிக்கை தான் பார்த்தேன். அப்போ சிறு பிள்ளை இல்லையா நான்? அப்போ ஏறி வேறு படிக்கட்டும் கிடையாது. இந்த பக்கமாக வந்து ஏதோ ஒரு ஆள் ஏறி ஒரு ஆள் கை விட்டு ஹெல்ப் பண்ணி அப்படி தான் வருவாங்க.
ஒரு கடப்பாறை கணக்கு நல்லா சைஸ் விட்டா அதில் பெரியவங்க வந்து அதை நட்டாங்க. நாங்களாம் அந்த கிராஸ் பார்ல இப்படி பிடிச்சினே ஏறி வருவோம். வந்துட்டு அங்கே வந்து அதை நட்டாங்க. பார்த்துட்டு நாங்கள் போட்டோம், பசங்களை ஜாக்கிரதா விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி தப்பா இருக்கு. அதுலேருந்து ஒரு பக்தர் சடையப்பாச்சாரி ஆண்டுதோறும் வேல் போக்கு தேர் இழுப்பார். இந்த வேல் மட்டும் இருந்து இந்த வா வருஷ வழிபாடு இது இல்லையா, பங்குனி கிருத்திகைக்கு தேர் சுற்றி வருவார். அதுதான் வருவாங்க. என்ன பார்க்கணும் கை அது பிற்பாடு இந்த இந்த மலையில அதுக்கு இதுக்கு ஒரு பிழப்பு, அங்கே இடம் இல்லை. அதனால முன்னாண்ட இதில் ஒரு கடைக்கால் போட்டாங்க, ஒரு பத்துக்கு பத்து ஒரு குரூப். அது போட்டு சில காலம் கடந்து போச்சு. அப்புறம் திருப்பணி குழுன்னு ஆரம்பித்தோம். அந்த குழு ஆரம்பித்து அதில் உறுப்பினர்கள்லாம் சேர்த்து அவங்களுக்கு உண்டு. அப்புறம் அந்த செங்கல்ல இருக்க இந்த ரூல்ஸ்லாம் கிடையாது. ஏரியில் எங்கே வேணாலும் தனி அந்த இடத்துல நாங்கள் பசங்களாக கூட்டின்னு கல்லை எடுத்து சூளை வச்சு அதை கொண்டு வந்து படிக்கட்டு அமைச்சோம்.
ம்.
வைக்கிறதா வைக்கணும்னு ஒரு நூற்றி எட்டு படியாக ஒரு கால்குலேட் பண்ணி அமைச்சிட்டு அந்த படி கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு படி கட்டும்போது
ம்.
அப்போ கூட அந்த கோயில் இல்லை. அதுக்கப்புறம் அந்த வாய்ப்பு கிடச்சி அந்த ஒரு கோயில் கட்டுறதுக்கு திருச்செந்தூர் முருகர் மாதிரி அந்தாண்ட மலை இந்தாண்ட வரத்துக்கு அந்த பாலம் ஒன்று பெரிய அது மேலே இருந்துச்சு.
ம்.
பாலத்தை அமைச்சு திருவண்ணாமலை எங்களுக்கு அவ்வளோ விவரம் தெரியல. சரி, இது முருகர் ஆலயம்ன்றதால திருவண்ணாமலைக்கு போயிடுவோம் அப்படின்னு திருவண்ணாமலை கோவிலுக்கு போய் அங்கே ஒரு அர்ச்சகரை பிடிச்சி கும்பாபிஷேகம் பண்ணுறவங்க யாரு, அவர் தலைமை அர்ச்சகருடைய அட்ரஸை கொடுத்தாரு. உமாபதி சிவன் பேர் அவரு. அவர்கிட்ட போய், ஐயா வணக்கம், எங்கள் ஊர் கும்பாபிஷேகத்தை பார்த்து கிடையாது, கும்பாபிஷேகம் எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாது, அதை நீங்கள் வந்து உங்கள் தலைமையில் கொஞ்சம் பண்ணி கொடுங்க
ம்.
அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் வச்சேன். பரவாயில்லப்பா, சின்ன பிள்ளைத்தெல்லாம் முதல்ல வந்து ஆர்வம் கேட்குறீங்க, நாங்கள் வரணும். அவர் குரூப் சேர்த்து வந்தார். கீழே ஷெட் அமைச்சு யாகத்தை பிரமாதமாக பண்ணார். அவர் ஆசீர்வாதம் பண்ணார். நீங்கள் ராஜகோபுரம் கட்டுவேன்னாரு. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. வசதி வேணும் இல்லை நான் அவருக்கே. அப்போ அவருக்கு சம்பவனே மூவாயிரத்தி ஐநூறு தான் அந்த குரூப்புக்கு.
ஆ.
திருட்டு கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தொண்ணூற்றி நாலுலேருந்து அதை அப்படியே நின்றுச்சு. அப்புறம் இந்த மறுமலர்ச்சிக்கு ஒரு படம் கூட வந்து எடுத்துன்னு போனாங்க, ஒரு பாட்டு கூட ஓடிச்சு. அதெல்லாம் வந்து மம்முட்டி தேவையானலாம் கூட சினிமாவில் வேறு வந்தது. அது நல்ல நேரம். அப்புறம் சில பல பிரார்த்தனைகள்லாம் அங்கே நிறைவேறுதுன்னு சொன்னாங்க. ஒரு அதிர்ச்சியில் ஒரு பையனுக்கு பேச்சு நின்று போச்சு.
ம்.
திடீர்னு பாம்பு பார்த்துட்டாங்க, பேச்சு நின்று போச்சுங்க.
அவங்க கொண்டாந்து இரவு பகல் தங்க வச்சிருந்தாங்க. அவங்க பேச்சு வந்துச்சு. இன்னும் பல பேர் அதில் வந்து வியாதிலாம் தீராத வேலை தீர்ந்ததெல்லாம் இந்த அனுபவிச்சிருக்காங்க.
ம்.
மற்றபடி சராசரி பிரார்த்தனைகள், எனக்கு குழந்தை இல்லைன்றவங்க இப்போ கூட ஒருத்தர் பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ வரப்போகுது அமௌண்ட்டு. ஏழு வருஷமாக குழந்தை இல்லையா, இந்த முருகர் பிரார்த்தினாங்களாம், ஒரு லட்ச ரூபா தரணும். இது ஆறு படையாக வடிவாகணும்னு எனக்கு ஒரு சிந்தனையில் வந்துச்சு. இந்த குழுக்கிட்ட சொன்னோம், ஏற்றுன்னு இந்த ஆறு படையும் ஆறு படை வீட்டிலிருந்தும் தீர்த்தமும் அந்தந்த ஸ்தலத்திலிருந்து மண்ணும் அள்ளி அந்த வச்சு பிரஸ் பண்ணிடும்.
ம். ஆ.
மூலவரையும் போய் போய் பார்த்து அது எப்படி இருந்தோ அதே போல வச்சிடும். நவகிரகமும் துணைவியாரோட இருந்தால் சக்தி அதிகம்னு சொல்லி தனித்தனி மேடையில் அமைச்சு பார்த்துருவீங்க.
ம்.
நவகிரகம் ஸ்பெஷல் பரிகார ஸ்தலம் அந்த மாதிரி அமைச்சாச்சு. இப்போ ஏகப்பட்ட கூட்டம் வருது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ம்.
ரெண்டு வருஷமா இருக்குது, ஒரு பத்தாயிரம் பேர் தரிசனம் பண்ணிக்கிறாங்க.
மேலும் இது போன்ற மகத்துவமான கோவிலை பற்றி தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Koval Vlog channel.